பஸ் ஓட்டிட்டு இருக்கும் போது இவருக்கு இப்படியா ஆகணும்?
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்?
நெஞ்சை பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள்.
மன்னவன் சாகிறான், கைகள் கட்டி பார்க்கிறாய். வாழ்க்கையின் காரணம் என்னை விட்டு போகுதோ? வீதியில் வீரவாள் தீப்பிடித்து வேகுதோ? திரும்பி வா, எழுந்து வா, திரும்பி வா.
பேருந்த ஓட்டுநர் பிரபு அவர்கள் இயக்கிட்டு போயிருக்காரு. பஸ் பாத்தீங்கன்னா கணக்கம்பட்டியில இருந்து புதுக்கோட்டை நோக்கி போயிட்டு இருந்திருக்கு. அப்போ ஓட்டுநர் பிரபுவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா பஸ் ஓட்டிட்டு இருக்கும் போதே அப்படியே மயங்கி விழுந்து இறந்திருக்காரு. பக்கத்துல இருந்த நடத்துனர் இவரு மயங்குறத பார்த்ததும் துரிதமா செயல்பட்டு கையால பிரேக்க அழுத்தி அவர் பஸ்ஸ நிறுத்தி இருக்காரு. நடத்துனருடைய சாமர்த்திய செயலால பயணிகள் உயிர் தப்பி இருக்காங்க. பரபரப்பான சிசிடிவி காட்சிகள் இப்போ வெளியாயிருக்கு. இப்ப போலீசார் விசாரணையும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.